வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். பாரத் ஸ்டேட் வங்கி அளித்த தேர்தல் பத்திர விவரங்களை எண்களுடன் வெளியிட்டது தேர்தல் ஆணையம். தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது. மதுபான கொள்கை வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை. மீண்டும் பயன்படுத்தக்கூடிய புஷ்பக் ராக்கெட்டை இன்று ஏவி சோதனை நடத்துகிறது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ. தேர்தல் ஆணையத்தின் நெறிமுறைக்கு உட்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். கட்சியினருக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். அஇஅதிமுகவின் இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் போட்டி. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொகுதி பங்கீடு நிறைவு. பாஜக பத்தொன்பது இடங்களில் போட்டி. தமாகவுக்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கீடு. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் தொடர் இந்திய வீரர்கள் கிடாம்பி ஸ்ரீகாந்த், கிரண் ஜார்ஜ், பிரியான்ஷு ரஜாவத் காலிறுதிக்கு முன்னேற்றம். விரிவான செய்திகள். தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் அவற்றின் எண்களுடன் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. தேர்தல் பத்திரங்களை பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் நன்கொடை தொகை விவரங்கள் உள்ளிட்டவற்றை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க பாரத் ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் ஸ்டேட் வங்கி வழங்கியது. இதனையடுத்து தேர்தல் ஆணையம் தேர்தல் பத்திர எண்களுடன் அவற்றை தனது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. தேர்தல் பத்திரங்களை வாங்கியவர்கள், அவற்றை பெற்ற அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் இதில் இடம்பெற்றிருக்கும். தேர்தல் பத்திரங்கள் மூலம் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்கும் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் அதனை ரத்து செய்து உத்தரவிட்டது. பத்திரங்களின் விவரங்களை வெளியிடுமாறு இந்த பத்திர விற்பனைக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரே வங்கியான ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதற்கு ஆறு மாத கால அவகாசத்தை ஸ்டேட் வங்கி கோரிய நிலையில் அவற்றை ஒரு வார காலத்திற்குள் வெளியிடுமாறு அண்மையில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது நினைவிருக்கலாம்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இந்தியா உலகில் முன்னிலை வகிக்கும். பொது தேர்தல் குறித்து தவறான தகவல் பரப்புவதை தடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக சில வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ள தேர்தல் ஆணையம் தேர்தல் சம்பந்தப்பட்ட தகவல்களை பொதுமக்களிடம் எடுத்துரைக்கும் போது அதிகாரிகள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சியினர் மற்றும் தேர்தலில் தொடர்புடையவர்கள் நன்கு ஆய்ந்த பிறகு எடுத்துரைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக வாட்ஸ்அப், முகநூல், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் தேர்தல் தொடர்பான கருத்துக்களை தவறாக வெளியிடாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலோ சமூக நல்லிணக்கத்திற்கு குந்தகம் ஏற்படும் வகையிலோ அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பேசக்கூடாது என்றும் அந்த வழிகாட்டுதலில் தெரிவித்துள்ளது. இதனிடையே இத்தகைய தவறான கருத்துக்கள் பரப்பப்படாமல் இருப்பதை அந்தந்த பகுதி தேர்தல் அதிகாரிகள் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் எனவும் தவறான கருத்துக்களை கொண்ட விளம்பரங்களை வெளியாவதை தடுக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மக்களால் முற்றிலும் நிராகரிக்கப்பட்ட நிலைக்கு காங்கிரஸ் சென்றுள்ளதாகவும் வரலாற்று ரீதியான தோல்வி பயத்தில் அந்த கட்சி உள்ளதாகவும் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி வங்கிக் கணக்குகள் முடக்கம் தொடர்பாக அக்கட்சியின் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டியதற்கு ஜே பி நட்டா சமூக ஊடக பதிவில் பதிலளித்துள்ளார். தங்களின் சொந்த தவறுகளை சரி செய்வதற்கு பதிலாக மத்திய அரசு மீது குற்றம் சுமத்துவதாக அவர் கூறியுள்ளார். விதிகளின்படி செலுத்த வேண்டிய வரிகளை காங்கிரஸ் கட்சி செலுத்தவில்லை என்றும் இதன் காரணமாகவே கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆட்சியில் இருந்தபோது ஒவ்வொரு துறைகளிலும் ஒவ்வொரு தருணத்திலும் ஊழல் செய்த கட்சி வரலாறு குறித்தும் நிதியுதவியின்மை குறித்தும் பேசுவது நகைச்சுவையானது என அவர் விமர்சித்துள்ளார். காங்கிரசின் பகுதி நேர தலைவராக இருந்தவர் இந்திய ஜனநாயகத்தை பொய் என்று கூறுவதாகவும் தற்போதைய இந்தியா அப்படி இல்லை என அவருக்கு தாம் நினைவூட்டுவதாகவும் நட்டா குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை நாட்டில் ஜனநாயகம் சில மாதங்கள் மட்டுமே இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் நேர்மையுடனும் நம்பகத்தன்மையுடனும் நடைபெற வேண்டியது அவசியம் என்றும் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டது தொடர்பாக தில்லியில் அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய சோனியா காந்தி மக்களிடமிருந்து காங்கிரஸ் நிதி பெற்றதாகவும் அதை முடக்குவது ஜனநாயக விரோத செயல் என்றும் கூறினார். பின்னர் பேசிய மல்லிகார்ஜுன கார்கே மக்களவைத் தேர்தல் நேர்மையாகவும் நம்பகத்தன்மையுடனும் நடத்தப்பட வேண்டியது அவசியம் என தெரிவித்தார். அனைவரும் ஜனநாயகத்தை காக்க ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றும் கார்கே குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டது நாட்டில் ஜனநாயகம் இல்லை என்பதை எடுத்துக்காட்டுவதாக கூறினார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்பது மிகப்பெரிய பொய் என்றும் அவர் குறிப்பிட்டார். வங்கிக் கணக்குகளை முடக்கி காங்கிரஸை ஒடுக்க மத்திய அரசு நினைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ மீண்டும் பயன்படுத்தக்கூடிய புஷ்பக் ராக்கெட்டை இன்று ஏவி சோதனை நடத்துகிறது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா அருகே உள்ள சல்லகிரியில் வானியல் சோதனை தளத்தில் இந்த சோதனை நடைபெறவுள்ளது. ராக்கெட் ஏவப்படுவதை இஸ்ரோ தலைவர் சோம்நாத் மற்றும் உயரதிகாரிகள் பார்வையிடுவார்கள். இந்த ராக்கெட்டின் முதல் சோதனை கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் சல்லகிரியில் நடைபெற்றது. காற்றின் வேகம், திசை வேகம் மற்றும் இதர தடைகளை தாண்டி இந்த செலுத்து வாகனம் துல்லியமாக ஏவப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பான புதிய சட்டத்திற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது தொடர்பான மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் புதிய சட்டத்தை நிறுத்தி வைக்க முடியாது என தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையர்கள் தேர்தல் குழுவில் யார் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்று அரசியல் சாசன பெஞ்ச் அளித்த தீர்ப்பில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஏதேனும் உத்தரவு பிறப்பித்தால் விளைவுகள் ஏற்படலாம் என்றும் தற்போதைய நிலையில் இடைக்கால தடை விதித்தால் பெரும் குழப்பம் ஏற்படும் என்றும் கூறி இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனிடையே மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் பத்திரிகை தகவல் அலுவலகம் மத்திய அரசின் தகவல்கள் மற்றும் அறிவிப்புகளை உண்மை சரிபார்க்கும் பிரிவாக செயல்படுவது குறித்த அறிவிப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப விதிகளில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது பம்பாய் உயர்நீதிமன்றம் இறுதி முடிவு எடுக்கும் வரை இந்த தடை நீடிக்கும் என அறிவித்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்துள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை ஒன்பது முறை சம்மன் அனுப்பியது. தமக்கு சம்மன் அனுப்பியது சட்டவிரோதம் என கூறிய அவர் ஏழு மற்றும் எட்டாவது முறை சம்மன் அனுப்பிய போது நீதிமன்றத்தை நாடினார். இதையடுத்து கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதற்கிடையே ஒன்பதாவது முறையாக அமலாக்கத்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியது. சம்மனுக்கு எதிராக தில்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் சம்மனுக்கு தடை விதிக்க நீதிபதி மறுத்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து தமக்கு எதிராக அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று உத்தரவிடுமாறு கோரி தில்லி உயர்நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் தரப்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணைக்கு ஆஜராகும் போது தம்மை அமலாக்கத்துறை கைது செய்ய மாட்டோம் என உறுதியளிக்க வேண்டும் என்றும் அம்மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் எந்த உத்தரவாதத்தையும் வழங்க முடியாது என்று தெரிவித்தது. இந்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் இல்லத்திற்கு நேற்று நேரடியாக சென்ற அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. மேலும் அதிகாரிகள் அவரிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். அவர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதற்கு காங்கிரஸ் கட்சி கண்டனம் தெரிவித்துள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அமலாக்கத்துறையின் நடவடிக்கை தவறானது என்றும் சட்டவிரோதமானது என்றும் கூறியுள்ளார். தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டது தவறான நடவடிக்கை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொன்முடிக்கு அமைச்சராக மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்கும் விவகாரம் தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு இன்று காலை வரை உச்சநீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய சிறை தண்டனை மற்றும் அபராதத்தை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து அவரது தகுதி நீக்கம் ரத்து செய்யப்படுவதை அடுத்து அவர் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினரானார். இதனால் பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் வழக்கு முடியாமல் நிலுவையில் இருப்பதாக கூறி பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநர் மறுத்துவிட்டார். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநரின் செயல்பாடுகள் கவலை அளிப்பதாகவும் அரசியல் சாசனத்திற்கு எதிரானதாக உள்ளது என்றும் கூறியது. இந்த விவகாரத்தில் ஆளுநர் பதிலளிக்க இன்று காலை வரை அவகாசம் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இனி வருவது தேர்தல் களம். தேர்தல் ஆணையத்தின் நெறிமுறைக்கு உட்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று கட்சியினருக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக கட்சி தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், நாடாளுமன்ற தேர்தல் களம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய அறப்போர்க்களம் என்று தெரிவித்துள்ளார். நாற்பது தொகுதிகளும் தனித்தனி வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற உத்வேகத்துடன் களப்பணியாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் இன்று திருச்சியிலிருந்து தமது தேர்தல் பிரச்சாரத்தை முதலமைச்சர் தொடங்குகிறார். தேர்தலில் போட்டியிடும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து மு க ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். திருச்சி மற்றும் பெரம்பலூரில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்ளும் மு க ஸ்டாலின் தொடர்ந்து தஞ்சை, நாகை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என மாநிலம் முழுவதும் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி வரை தொடர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செய்கிறார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான தொகுதி பங்கீடு நிறைவடைந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி பத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளின் விவரங்களை சென்னையில் நேற்று வெளியிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொகுதி பங்கீடு முடிவடைந்து விட்டதாக கூறினார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் நான்கு தொகுதிகளில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் கூட்டணி வேட்பாளர்கள் போட்டியிடுவதாகவும் அவர் தெரிவித்தார். பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அணிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
பாஜக கூட்டணியில் பாமகவுக்கு ஏற்கனவே பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகளும், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி ஆகியவற்றுக்கு தலா ஒரு இடமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. இன்று உலக தண்ணீர் தினம். இந்த ஆண்டுக்கான தண்ணீர் தினம் அமைதிக்கான நீர் என்ற கருப்பொருளுடன் கடைபிடிக்கப்படுகிறது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்போது காணலாம்.
அமைதிக்கான நீர் என்ற கருப்பொருளுடன் அனுசரிக்கப்படுகிறது. நீரின்றி அமையாத உலகு என்பது திருவள்ளுவரின் வாக்கு. மனித இனம் மட்டுமல்லாமல் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியமாக இருந்து வருகிறது. இன்று மனிதனுடைய அடிப்படை தேவைகளான உணவு, உடை, இருப்பிடத்திற்கு அடுத்தபடியாக சுத்தமான குடிநீரும் இடம்பெற்றுள்ளது. அந்த அளவிற்கு தண்ணீரின் தேவை இன்று அதிகரித்துள்ளது. நீர் ஆதாரத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக வேலூர் மாவட்டத்தில் வாழும் கலை அமைப்பு மற்றும் கிராம மக்கள் ஒன்றிணைந்து பல்வேறு இடங்களில் ஆறுகளில் நீர் செறிவூட்டும் கிணறுகளை அமைத்தனர். அதன் காரணமாகத்தான் ஒரு காலத்தில் வறண்டு காணப்பட்ட நாகநதி இன்று வற்றாத ஜீவநதியாக மாறியதை தொடர்ந்து கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக நீர்வரத்து காணப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்றாற்போல் வேளாண் சாகுபடியும் அதிகரித்து வருகிறது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவர்கள் நாகநதியில் சுத்தப்படுத்தும் பணியிலும் ஈடுபட்டனர். இந்த ஆற்றில் ஓடி வரும் தண்ணீர் குடிப்பதற்கும் விவசாயத்திற்கும் ஏற்ற வகையில் உள்ளதா என்பதை விஐடி ஆராய்ச்சி பேராசிரியர்களும் மற்றும் மாணவர்களும் ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் நாகநதியிலிருந்து வரும் தண்ணீர் கலப்படமில்லாத தண்ணீராக காணப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து நாகநதி புனரமைப்பு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சந்திரசேகரன் தெரிவிக்கையில்,
நம்ம நாகநதியை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நம்ம இதை ரெஜுவினேட் பண்ணி தொடர்ந்து நன்னீர் ஓட வர்றதை கண்கூடா காணிட்டு இருக்கோம். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு இந்த தண்ணியோட தன்மையெல்லாம் அறிந்து இது குடிக்கிறதுக்கு உகந்ததா இருக்கிறது, எல்லாரும் இதை பயன்படுத்தலாம், இதை தூய்மையா வச்சிருக்கலாம்னு சொல்லி பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை இந்த ஏற்படுத்தும்படியாக இந்த ஈவெண்ட் இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தண்ணீர் ஆராய்ச்சியில் ஈடுபட்ட விஐடி பல்கலைக்கழக ஆராய்ச்சி பேராசிரியர் பரிமளா ரங்கநாயகி தெரிவிக்கையில்,
நாகநதி ரிவர்ல உள்ள வாட்டர் குவாலிட்டியை நாங்க செக் பண்ணதுல இந்த வாட்டர் குவாலிட்டி வந்து இந்தியன் தர கட்டுப்பாடுக்கு உகந்ததா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாகநதி ரிவர் இதுல உள்ள வாட்டர் வந்து கிரவுண்டுக்கும் ரீசார்ஜ் ஆகும். ஸோ அப்ப எப்படி தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்ததுல பக்கத்துல உள்ள கிணத்துல இருந்து நாங்க வாட்டர் சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதுவுமே இந்த ரீசார்ஜ் ஆகும் பொழுது இன்னும் ரிவர்ல நாகநதி வாட்டரோடைய நல்ல தன்மையால அது கிரவுண்ட் வாட்டர்ல ஊடுருவி இருக்கிற நிலத்தடி நீரையும் நல்லா தூய்மைப்படுத்தி இருக்கு அப்படின்றத நாங்க அறிஞ்சுக்கிட்டோம் நாங்க.
நாகநதியால் பயன்பெற்று வரும் விவசாயிகளும் பொதுமக்களும் கூறும் பொழுது,
இந்த நாகநதி வந்து ரொம்ப காலமாக தொடர்ந்து இந்த எங்கள் அருகாமையில் ஓடுறதுனாலையும் சிறப்பாக போயின்னு இருக்குது. அதே நேரத்தில் இதை நம்பி இருக்கிற ஆற்று பக்கத்தில் இருக்கிற நாங்களாம் விவசாயத்தை நம்பி இருக்கிறோம்.
வளர்ச்சி, ஆரோக்கியம் ஆகியவற்றில் தண்ணீர் ஒன்றிணைந்திருப்பதால் உலக தண்ணீர் தினத்தில் தண்ணீரை சேமிப்போம், தண்ணீரை பாதுகாப்போம் என உறுதிமொழி எடுப்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக நாகநதியிலிருந்து மோகன்.
நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் இரண்டாம் கட்ட வேட்பாளர்களின் பட்டியலை அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலிலும் அஇஅதிமுக சார்பில் யு ராணி போட்டியிடுவார் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அஇஅதிமுகவை பலவீனமாக எடை போட வேண்டாம் என கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி எந்த வழக்குகளையும் எதிர்கொள்ள தயார் என்று தெரிவித்தார். அஇஅதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிகவுக்கு மாநிலங்களவை தொகுதி உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார். தேமுதிக தலைமை அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்தில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், திருச்சியில் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் அஇஅதிமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு தமக்கு எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்ததாக கூறினார். மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று narendramodi மூன்றாவது முறையாக பிரதமராவது உறுதி என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் உள்ள காமக்கோடி மடத்திற்கு வருகை தந்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் பாஜக எம்பிக்கள் கூடுதல் எண்ணிக்கையில் மக்களவையை அலங்கரிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை என்றார். கடந்த பத்து ஆண்டுகளாக ஊழலில்லாத ஆட்சியை மோடி அளித்திருப்பதாக கூறினார்.
பாஜக தலைமையிலான தேசிய முற்போக்கு கூட்டணி என்டிஏ அலையன்ஸ் தமிழ்நாட்டில இந்த ட்ரிப்பு மாபெரும் சாதனை படைக்கும். பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வரப்போவது உறுதி. தமிழ்நாட்டு மக்கள் பத்து ஆண்டுகளாக மோடி அவர்கள் செய்த சாதனைகளுக்கும் ஊழலற்ற ஆட்சிக்கும் அவருக்கு ஒரு சிறப்பு செய்கின்ற விதமாக தமிழ்நாட்டில் இருந்து என்டிஏ கூட்டணியைச் சேர்ந்த எம்பிக்கள் நிறைய பேர் பாராளுமன்றம் செல்வார்கள்.
தங்கள் கட்சிக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட பிறகு வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்படுவார்கள் என்றும் டிடிவி தினகரன் குறிப்பிட்டார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
பெரம்பலூரில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறை, ஊடக சான்றளிப்பு மற்றும் கண்காணிப்பு குழு, வீடியோ கண்காணிப்பு குழு உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வரும் தேர்தல் பணிகளை இந்த தொகுதிக்கான தேர்தல் செலவின பார்வையாளர் we are Hari நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தேர்தல் கட்டுப்பாட்டு அறையில் இதுவரை பெற்ற புகார்கள் குறித்தும் அதன் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கேட்டறிந்த அவர், பறக்கும் படைகள், நிலையான கண்காணிப்பு குழுக்களின் ஆய்வு குறித்து ஜி பி ஆர் எஸ் கருவிகள் மூலம் கண்காணிக்கப்படுவதையும் பார்வையிட்டார். பின்னர் தினசரி நாளிதழில் வரும் செய்திகள் மற்றும் விளம்பரங்கள் கண்காணிக்கப்படுவதையும் ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே மூன்று இடங்களில் நடத்தப்பட்ட தேர்தல் பறக்கும் படை சோதனையில் எண்பத்தி ஆறு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததை அடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அவ்வாறு வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருப்பத்தூர் மாவட்டத்திலும் சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் ஆலங்காயம்பெத்தூர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் எடுத்துச் செல்லப்பட்ட தொண்ணூறாயிரத்து எழுநூறு ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. தருமபுரி மாவட்ட தேர்தல் செலவின பார்வையாளர்கள் பிரமோத் நாயக், சந்தோஷ்குமார் ஆகியோர் தேர்தல் தொடர்பான அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டனர். தேர்தல் செலவுகளை துல்லியமாக பதிவு செய்தல், பறக்கும் படை வாகனங்களை பயன்படுத்தி பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்தல் என்பன உள்ளிட்ட அறிவுறுத்தல்களை வழங்கினர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள தேர்தல் கட்டுப்பாட்டு அறையை ஆய்வு செய்தனர். கட்டுப்பாட்டு அறைக்கு வரும் புகார்கள் முறையாக பதிவு செய்யப்படுகின்றனவா, அதன் மீது என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்பது குறித்தும் கேட்டறிந்தனர். வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திருப்பூரில் காவல்துறையினர் மற்றும் மத்திய தொழில் படையினர் சார்பில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. திருமுருகன்பூண்டி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட நெருப்பெரிச்சல், வாவிபாளையம், சேடர்பாளையம், பாண்டியன் நகர் உட்பட பதற்றமான வாக்குச்சாவடிகள் அமைந்துள்ள பகுதிகளில் இந்த கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். ராமநாதபுர நாடாளுமன்ற தொகுதிக்கான மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் கணினி மூலம் சுழற்சி முறையில் தேர்வு செய்யப்பட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு அனுப்பி வைக்கும் பணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான விஷ்ணு சந்திரன் இந்த பணிகளை தொடங்கி வைத்தார். அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர், திருவாடானை ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக மூவாயிரத்து நூற்று இருபத்தி மூன்று மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களும் ஆயிரத்தி எண்ணூற்று எட்டு கட்டுப்பாட்டு கருவிகளும் இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு விவிபேட் கருவிகளும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே வாசுதேவனூர் கிராமத்தில் உள்ள பொறியியல் கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள மையத்தை மாவட்ட தேர்தல் அதிகாரி ஸ்ரவன்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய்சிங் மீனா ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் ரிஷிவந்தியம், சங்கராபுரம், ஆத்தூர், கெங்கவள்ளி, ஏற்காடு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட உள்ள பாதுகாப்பு அறைகள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள பகுதிகள் ஆகியவற்றில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஏற்பாடுகளை விரைந்து முடிக்குமாறும் அறிவுறுத்தினர்.
மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கைபாரம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி திருப்பரங்குன்றத்தின் நான்கு கரையை சேர்ந்த பொதுமக்கள் சுவாமியை உள்ளங்கையில் கைபாரமாக தூக்கி வந்தனர். பங்குனி திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் இருபத்தி எட்டாம் தேதியும் தேரோட்டம் இருபத்தி ஒன்பதாம் தேதியும் நடைபெறவுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தை சீனா உரிமை கொண்டாடுவதற்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி எனவும் அமெரிக்கா அங்கீகரித்துள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்காவின் இணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல், அருணாச்சல பிரதேசத்தை இந்தியாவின் ஒரு பகுதியாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்றும் அப்பிராந்தியத்தின் மீது உரிமை கோரும் நடவடிக்கையாக எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகே நடைபெறும் ஆக்கிரமிப்பு, ராணுவம், பொதுமக்கள் ஊடுருவல் போன்ற முன்னெடுப்புகளையும் வன்மையாக கண்டிக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளார். கடந்த வாரத்தின் தொடக்கத்தில் சீன ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் சீனியர் கலோனல் ஜாங் ஜியோகாங் தெற்கு பகுதியின் சீனாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்றும் இந்தியா அந்த பகுதியை அருணாச்சல பிரதேசம் என்று அழைப்பதை சீனா விரும்பவில்லை, கடுமையாக எதிர்க்கிறது என்றும் தெரிவித்திருந்தார். அருணாச்சல் பகுதிக்கு ஜனான் என்று பெயரிடப்பட்டுள்ள சீனா தனது கூற்றினை முன்னிலைப்படுத்த அருணாச்சல பிரதேசத்திற்கு செல்லும் இந்திய தலைவர்களின் வருகைக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. முன்னதாக மார்ச் ஒன்பதாம் தேதி அருணாச்சல பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள பதிமூன்றாயிரம் அடி நீள சேலா சுரங்கப்பாதையை பிரதமர் narendramodi திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணித்தார். பிராந்திய முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில் கட்டப்பட்டுள்ள இந்த சுரங்கப்பாதை அனைத்து காலநிலைகளிலும் இணைப்பு வசதியை தருவதுடன் ராணுவ துருப்புக்கள் விரைவாக அங்கு செல்ல உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அருணாச்சல பிரதேசத்தின் மீது உரிமை கோரும் சீனாவின் நடவடிக்கையை பல முறை நிராகரித்துள்ள இந்தியா அருணாச்சல பிரதேசம் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என்றும் வலியுறுத்தி வருகிறது. இந்திய வெளியுறவு அமைச்சகம் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் அருணாச்சல பிரதேசத்தின் மீது உரிமை கோரும் சீனாவின் அறிக்கை மிகவும் ஆபத்தானது என அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் பகுதியாக இருந்தது, அது எப்போதும் இருக்கும் என்றும் தெரிவித்திருந்தது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நிலவும் மோதல் போக்கு இம்ரான்கான் ஆட்சியில் ஒருபோதும் நிகழ்ந்ததில்லை என பாகிஸ்தான் தெஹ்ரிக் இன்சாப் கட்சியின் தலைவர் கோஹர் அலிகான் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இரு நாடுகளுக்கு இடையேயான மோதல் மிகுந்த கவலை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தை ஷபாஸ் ஷெரீப் அரசு சரியாக கையாள தவறிவிட்டதாகவும் கோஹர் அலிகான் குற்றம் சாட்டியுள்ளார். சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் நட்சத்திர வீரர்கள் கிடாம்பி ஸ்ரீகாந்த், கிரண் ஜார்ஜ், பிரியான்ஷு ரஜாவத் ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறினர். அந்நாட்டின் பெசல் நகரில் இந்த தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் கிடாம்பி ஸ்ரீகாந்த் மலேசிய வீரரை இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார்.
கிரிஷ் ஜார்ஜ் பதினெட்டு இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் பிரெஞ்சு வீரரை தோற்கடித்தார். இதேபோன்று பிரியான்ஷு ரஜாவத் சீன வீரரை இருபத்தொன்று பதினான்கு, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். இதேபோன்று மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு ஆட்டம் ஒன்றில் காயத்ரி கோபிச்சந்த், ட்ரீஷா ஜாலி இணை இருபத்தொன்று பத்து, இருபத்தொன்று பனிரெண்டு என்ற நேர் செட் கணக்கில் மற்றொரு இந்திய இணையான பிரியா ஸ்ருதி மிஸ்ரா இணையை வீழ்த்தியது. அதே நேரத்தில் இந்தியாவின் மற்றொரு இணை தனிஷா கிரஸ்டோ, அஸ்வினி பொன்னப்பா இணை ஜப்பான் இணையிடம் தோல்வியடைந்து வெளியேறியது. பாகிஸ்தானில் சுரங்க விபத்தில் பனிரெண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். சிஎஸ்கே எனப்படும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் பதினேழாவது சீசன் இன்று தொடங்குகிறது. இதன் முதலாவது ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதுகின்றனர். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் இந்த ஆட்டம் இரவு ஏழு மணிக்கு தொடங்கும். இந்நிலையில் அணியின் புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார். மின்னணு கழிவுகளை குறைக்க செய்வதில் உலக நாடுகள் தவறிவிட்டதாக ஐநா வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். கடந்த ஓராண்டில் மட்டும் அறுபத்தி இரண்டு மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு மின்னணு கழிவுகள் தேங்கியுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இந்த எண்ணிக்கை மும்மடங்காக அதிகரிக்கும் என்றும் நிபுணர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க உலக நாடுகள் இந்த விவகாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என்றும் ஐநா நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவ வாய்ப்பிருப்பதாகவும் கூறியுள்ளது. நாளை முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாகவும் இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாரத் ஸ்டேட் வங்கி அளித்த தேர்தல் பத்திர விவரங்களை எண்களுடன் வெளியிட்டது தேர்தல் ஆணையம். தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது. மதுபான கொள்கை வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை.
மீண்டும் பயன்படுத்தக்கூடிய புஷ்பேக் ராக்கெட்டை இன்று ஏவி சோதனை நடத்துகிறது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ. தேர்தல் ஆணையத்தின் நெறிமுறைக்கு உட்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். கட்சியினருக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். அஇஅதிமுகவின் இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் போட்டி. தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி தொகுதி பங்கீடு நிறைவு. பாஜக பத்தொன்பது இடங்களில் போட்டி, தமாகவுக்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கீடு. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் தொடர் இந்திய வீரர்கள் கிடாம்பி ஸ்ரீகாந்த், கிரண் ஜார்ஜ், பிரியான்ஷு ரஜாவத் காலிறுதிக்கு முன்னேற்றம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.